அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா, நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக உற்று நோக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஏன்னா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கும் பாத்தீங்களா? அப்போ நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையான்னு கண்டிப்பாக கவனிக்கணும். நான் ஒன் லைன்ல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்தவன் நல்லவனா இருக்கிறான் அப்படின்னா அவனை சுத்தி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒருத்தன் கெட்டவனா ஆக போறான் அப்படின்னா அவனை சுத்தி கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நம்ம நல்ல பிள்ளைங்களா இருந்து நமக்கும் பயன்பட்டு நம்முடைய குடும்பத்துக்கும் பயனுள்ளவர்களாக இருந்து சமூகத்துக்கானவர்களாகவும் சமூகத்துக்கு பயன்பட்டவர்களாகவும் இருந்து இம்மையில வந்து எல்லாவற்றையும் கடந்து நல்ல பாதையிலிருந்து மறுமையில வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் திங் நம்மை சுற்றி யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா அப்படிங்கிற விஷயம். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல அவங்களுடைய உடலை இங்க விட்டுட்டு கிளம்பும் போது, அவங்க உயிர் பிரியும் போது கேட்ட கடைசி துவா என்ன? யா அல்லாஹ், என்னை உயர்ந்த நண்பர்களோடு நீ சேர்த்து வைப்பாயாக. ஆமீன். உயர்ந்த நண்பர்கள், உயர்ந்த உள்ளங்கள். அவங்களுடைய உயர்ந்த நண்பர்கள்னு சொல்லக்கூடிய விஷயம் எதுக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னா அவங்களோட கேரக்டர் அண்ட் பிஹேவியர்ல அடங்கியிருக்கு. அந்த உயர்ந்த உள்ளம் அப்படிங்கறதுல எதுல அடங்கியிருக்கு அப்படின்னா பிறருக்கான கருணையில அடங்கியிருக்கு, பிறருக்கான தியாகத்துல அடங்கியிருக்கு. அப்ப நம்ம கூட இருக்கவங்க சுயநலமா இருக்காங்களா, இல்ல பிறருக்கான, ஏழைகளுக்கான, அனாதைகளுக்கான, சிறைப்பட்டவர்களுக்கான அக்கறையோடு இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்த நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா? இப்ப உங்களை சுத்தி யார் இருக்கிறா யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கவங்க எல்லாம் ஜஸ்ட் ஒரு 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 சின்ன ஒரு அகத்தாய்வு செஞ்சு பாருங்களேன். உங்களை சுத்தி யார் இருக்கிறா? நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு அகத்தாய்வு நீங்க செஞ்சு பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியும். ஏன் அகத்தாய்வு செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா, நல்ல பிள்ளைகள் சில பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களை சுத்தி இருக்கிற ஒரே ஒரு கெட்ட ஃப்ரெண்ட் என்ன செய்வான் அப்படின்னா அந்த நல்ல ஃப்ரெண்டை கெடுத்துருவான். தூய்மையான பால் அண்டா நிறைய இருக்கு, ஒரே ஒரு துளி விஷம் அந்த அண்டா பாலுக்குள்ள விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒட்டுமொத்த அண்டா நிறைந்த பாலும் விஷமா மாறிடும் இல்லையா? அந்த பாலை குடிக்கக்கூடிய 1000 பேரும் செத்து போயிருவாங்க இல்லையா? அது போலத்தான் நல்லவங்களா இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பை ஒரே ஒரு கெட்ட கேரக்டர் உள்ள புகுந்து அழிச்சிரும். அதனால சேர்க்கையை கவனிக்க வேண்டும். நம்மிடம் இருப்பது நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா அப்படின்னு. இறைவனவற்றை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் நம் பிள்ளைகளை வைக்கணும்னு பெற்றோர்கள் நிறைய நிறைய துவா செய்யணும். ஏன்னா கெட்ட சேர்க்கையால் அழிந்து ஈமான் நாசமாகி தொடர்ந்து பல்வேறு வழிகேடுகளை விட முடியாம போன ஏகப்பட்ட பிள்ளைகளை எனக்கு தெரியும். பர்சனலாவே அவ்வளவு பிள்ளைகளை நமக்கு தெரியும். அப்படின்னா நம்ம அந்த நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையாங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இது வந்து நான் படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன். குறிப்பா பாய்ஸ் ரொம்ப சாதாரணமாக போதை பழக்கங்களுக்கு உடன்படுத்திடுவாங்க, ரொம்ப சாதாரணமாக கெட்ட விஷயங்களை பார்க்க வச்சிருவாங்க, ரொம்ப சாதாரணமாக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திடுவாங்க. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகள், நல்ல ஒரு கிளாஸ், ஒரு 30 பிள்ளைகள் தான் அந்த வகுப்புல இருக்கிறாங்க. அதுல ஒருத்தவன் என்ன செய்யறான் அப்படின்னா, இதெல்லாம் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ்ல நடக்குது. அதுல ஒருத்தவன் என்ன செய்யறான் அப்படின்னா, வீட்டுல ஏதோ ஒரு யாரு மூலமாகவோ அவனுக்கான கெட்ட சேர்க்கை மூலமாக அந்த சின்ன வயசுலயே பான் வீடியோஸ்ன்னு சொல்லக்கூடிய கெட்ட வீடியோஸ் பாக்குறான். அப்ப அந்த கெட்ட வீடியோஸ பார்த்துட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, ஸ்கூலுக்கு வந்து தன்னோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தன்ட்டையா தனித்தனியா பேசுறான். தனித்தனியா பேசி அந்த உனக்கு தெரியுமா இப்படி ஒண்ணு இருக்கு தெரியுமா, இதெல்லாம் நீ பாக்கணும் தெரியுமா, ஆம்பளைன்னா அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும் தெரியுமா அப்படின்னு அந்த வீடியோக்களை பத்தி தப்பு தப்பான விஷயங்களை சொல்லி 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 பரப்புறான். அப்ப அந்த சொல்லக்கூடிய அந்த நபர் பணத்திலையும் பெரிய ஆளு, படிப்புலயும் பெரிய ஆளு. அப்ப அவன் சொன்ன கிளாஸ்ல எல்லாரும் கேட்கக்கூடிய இடத்துல வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த பரப்புறான். ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியா பேசி பரப்புறான். நாளடைவுல என்ன ஆகுதுன்னா, கிளாஸ் முழுக்க இருக்கிற எல்லா பாய்ஸுக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்துருது, இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அவன் அவன் அவனவனோட வீட்டுல யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க அவங்களோட அம்மாவோட போனையை பயன்படுத்தி இந்த மாதிரியான சில வெப்சைட்ஸ்குள்ள போய் இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்க்கறதுக்கும் தெரிஞ்சிருக்காங்க, சர்ச் பண்ணதை எப்படி அழிக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. அம்மாக்கள் என்ன நினைப்பாங்க, பிள்ளைகளுக்கான சுதந்திரத்தை கொடுத்திருக்கோம், பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை கையில கொடுத்திருக்கிறோம், பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். ஏன்னா படிக்கிறது என்ன கிளாஸ், 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. 11 வயசு 12 வயசு பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? தன் தாயை பொறுத்த வரைக்கும் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் குழந்தைகள் போல. நமக்கு தெரியாத அவன் ஆம்பளையா வளர்ந்துட்டு இருக்கிறான், இந்த சமூகம் வந்து கேடுகட்ட பாதையில இந்த பிள்ளைகளை கொண்டு போறதுக்கு வழி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பெற்ற தாய்க்கு தெரியாது. அப்ப ரொம்ப சாதாரணமாக இந்த 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் பிள்ளைகள் இந்த மாதிரி ஆகுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தாய் அதுல அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் வரான். ஒருத்தவங்க வேலை செய்யக்கூடிய ஒருத்தவங்களோட பையன் ஒருத்தவன் வரான். அந்த பையன் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பையன் எல்லாமே 7ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய செட்டு. அது பிறகு அந்த ஸ்கூல் லீவ் நாள்ல இன்னும் 2 பசங்க வர்றானுங்க, ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய கடினமான வறுமையில் இருக்கக்கூடிய பசங்க. இவனுங்கெல்லாம் சேர்ந்து இந்த வேலையை செய்யறாங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ள போறானுங்க, அதை பாக்குறானுங்க, அதை பத்தி பேசிக்கிறானுங்க, சிரிச்சுக்கிறானுங்க, அதை டெலிட்டும் பண்ணிடுறாங்க. இப்ப இந்த தவறான வீடியோஸ், பாலியல் ரீதியான இந்த தவறான வீடியோஸ் பாக்குறதுனால என்ன ஆகும், உடம்புல சில கிளர்ச்சிகள் ஏற்படலாம், உடல் உறுப்புகள்ல சில குதூகலம் ஏற்படலாம். இந்த சந்தோஷத்தை ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதன் பின்னாடி அப்படியே போய் இதை யாருக்கும் தெரியாம பாத்துக்கிட்டு இதை பத்தி பேசிக்கிட்டு இது தெரியுமா அது தெரியுமா எனக்கு இது தெரியும் தெரியுமா எனக்கு அது தெரியும் தெரியுமான்னு பேசுறத வீரம், பெரிய அறிவாற்றல், பெரிய மேதமை, பெரிய ஆளுமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தருதலைகள் இதை வளர்த்து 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 கடைசியில தங்களுடைய ஆண்மையை இழந்து போகக்கூடிய இடத்துக்கு போகிற அபாயம் இருக்கிறது. ஆம்பளைங்கிறதுக்கான அறிகுறியே இல்லாம உடல் சிதைஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இந்த காணொலிகளை பாக்குறவங்களுக்கு உண்டான வேலைகள் அதுக்கு பின்னாடி இருக்கிற பழக்கங்கள்ல இருக்குது. அப்ப இந்த விஷயம் கண்டுபிடிக்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த விஷயம் மாற்றானுங்க, கண்டுபிடிக்கப்படுது. அடினா அடி, சரியான அடி, ஒவ்வொருத்தவன் வீட்லயும் அடி டமால் டமால்னு விழுகுது. ஸ்கூல்ல கண்டுபிடிச்சு ஸ்கூல்ல அத்தனை பசங்களுக்கும் அடி உருட்டி பரட்டி அடி தோசை பரட்டி எடுத்த மாதிரி போட்டு தாக்கப்படுது. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா, ஒரே ஒருத்தவன் குரான் படித்தவன் பரப்பி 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 பரப்பி, நான் சொல்றதெல்லாம் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளதான் சொல்றேன், கடந்த சில ஆண்டுகள்ல பார்த்ததை தான் சொல்றேன். அப்ப அவன் பரப்பி இருக்கிறான், அவன் பாடம் எடுத்திருக்கான், அவன் பெரிய டீச்சர்ல, அதனால அந்த விளக்கு என்ன பாடம் எடுத்து எல்லாருக்கும் பரப்பிருக்கு. நீங்கள் நிதானித்து கவனித்துக் கொள்ளுங்கள். நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா என்று பார்க்கும்போது எதை உங்களால் தாய் தகப்பனிடம் பகிரங்கமாக சொல்ல முடியாதோ, உங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கிட்ட பகிரங்கமா பேச முடியாதோ, பகிரங்கமாக உங்களிடத்துல எந்த விஷயத்தை சமூகத்துல சொல்ல முடியாதோ, அந்த விஷயம் தடுக்கப்பட வேண்டிய ஹராமான விஷயம். அந்த விஷயத்தை பத்தி எவனாவது சொன்னாம்னா அங்கேயே செருப்பு கொண்டு அடிங்க. இல்ல உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, உங்க டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுங்க, அவனை மாட்டி கொடுங்க, ஒதுங்கி நில்லுங்கள், தடுத்துக் கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு அவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் வந்து அவனுக்கு சொல்ற விஷயத்தை கேட்டுக்கிட்டு நாங்களும் அவனும் சேர்ந்து இந்த வேலைத்தனத்தை செய்வோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா கை சேதப்பட்டவர்களாக போவோம், நரகத்துக்கு தான் போகணும். அப்போ 11 வயசுல இருந்து 21 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய, 11 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளுக்கு நான் தெளிவா சொல்றேன், நீங்க ஆன்லைன்ல கார்ட்டூன் பாத்தீங்கன்னாலும் ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸே இல்லாம எவனாவது வருவான். ஆம்பளை பொம்பளையும் வரக்கூடிய கேவலங்களை இங்க மொபைல் கல்ச்சர் கொண்டு வந்து வச்சிருக்கு. அவற்றை தடுப்பது எப்படி, தடுத்துக் கொள்வது எப்படி, தள்ளி விட்டுறணும். மேல இன்ட்டுன்னு ஒண்ணு இருக்கும்டா, அந்த வீடியோக்கு மேல அதை கிளிக் பண்ணா அது வந்து மறைஞ்சிரும் அப்படிங்கிறத 8 வயசு பிள்ளைக்கு, 3ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எப்படி அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கண் பார்வைக்கு முன்னாடி ஒரு புகை மூட்டத்தை போட்டு விட்டா எப்படி இருக்கும், அப்படி ஆயிரும். அப்போ இந்த புகை மூட்டத்தை நாம் தடுத்துக் கொள்வது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல சேர்க்கையா இருந்தா பக்கத்துல வச்சுக்கோங்க, கெட்ட சேர்க்கையா இருந்தா தள்ளி வச்சிருங்க, அவ்வளவுதான். நாம் தடுத்துக் கொள்வது எப்படி, நாம் அவற்றை தள்ளி வைப்பது எப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நிம்மதியா மூச்சு விடலாம். இல்லைன்னா ஒவ்வொரு தடவை வந்து உள்ள மூச்சை இழுக்கும் போதும் திணறி திணறி ஒரு நாள் செத்து போயிருவோம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் உங்க எல்லாருக்கும் நல்ல சேர்க்கையை கொடுக்கட்டும், நல்ல நண்பர்களை கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் துவா செய்யறேன். இறைவன் மிகப்பெரியவன். ஆன் பண்ணுங்க. அது அப்படிங்கிறதுக்காக நான் துவா செய்யறேன். ஏன் இதை வந்து வெளிப்படையா பேசணுமா அப்படின்னா, வெளிப்படையா பேசிதான் ஆகணும். நீங்க ஒளிச்சு மறைச்சு பேசி புரிஞ்சும் புரியாம இருந்து இதுல என்ன இருக்கு நான் போய் தெரிஞ்சுட்டு வரேன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே நீங்க என்ன செய்யலாம்னா, இதை உடைச்சு பேசி பிள்ளைகளுக்கு புரிய வச்சுக்கிட்டீங்கன்னா பிள்ளைகள் தெரிந்து கொள்வார்கள். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், ஹராமானவைங்கிற ஒரு பட்டியலை கொடுத்திருக்கான். ஹராமானதுல தப்பான பாலியல் வீடியோக்களை பாக்குறது நம்பர் 1 ஹராம். திருச்சியில 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய 13 வயது பிள்ளைகள், 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சில பேர் கைது செய்யப்பட்டார்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக. அதுல டீனேஜ் பசங்க தான் அதிக எண்ணிக்கையில் இருந்தார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம். என்னடா செஞ்சீங்க அப்படின்னா, இந்த தவறான பாலியல் வீடியோக்களை பரப்புவது, அது எங்க இருந்து எடுக்கிறதுங்கிறதெல்லாம் பார்த்து இந்த வேலையை மிக தெளிவாக செய்திருக்கிறார்கள். பிறகு அந்த டீமை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. திருச்சியில் நடந்தது. நாம் சொல்லக்கூடிய நம்முடைய மாநிலத்துல பெரிய பேணுதலா இருக்கிறோம் சொல்லக்கூடிய நம்ம ஊர்ல இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, டீனேஜ் பிள்ளைகள் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள், நல்ல சேர்க்கையா கெட்ட சேர்க்கையா அப்படிங்கிறதுல.